உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இணையவழி கம்பன் கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கங்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள். காரைக்குடி கம்பன் கழகத்தோடு எனக்கு ஏறக்குறைய 70 ஆண்டுகள் தொடர்பு. நான் பள்ளியிலே படிக்கிற காலத்திலிருந்து கம்பன் கழகத்தோடு எனக்கு மிக நெருங்கிய தொடர்பு. அதுவும் அண்ணல் சா. கணேசன் அவர்கள் கம்பன் வாழ்கன்னு குரல் கொடுத்தா எங்கள் வீட்டிலேருந்து ஓடி போயிடலாம். அவ்வளோ தூரத்தில் அண்மையில் இருந்தது எங்களுடைய வீடு. மீனாட்சி பெண்கள் உயர்நிலைப் பள்ளியிலே கம்பன் விழா நடத்துகின்ற காலத்திலே எல்லா கவியரங்கங்கள், கருத்தரங்கங்கள், பட்டிமன்றம் அனைத்தையும் கேட்டு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் ரசித்தவன். என்னுடைய தமிழ் ஆர்வத்திற்கும் நேர்மையை கடைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கும் அடிக்கோலிட்டவர்கள் அண்ணல் சா. கணேசன் அவர்கள். அது மட்டுமல்ல, அண்ணல் சா. கணேசன், கம்பன் அடிப்பொடி சா. கணேசன் அவர்கள் என்னுடைய மேல் படிப்பிற்கும் உதவி செய்தவர்கள். எனக்கு மாநில கல்லூரியிலே முதுநிலை நிலவியல் படிப்பிற்கு இடமாக்கி கொடுத்தவர்கள் அண்ணல் சா. கணேசன் அவர்கள். பேராசிரியர் முது பேரறிஞர் பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தம் அப்பொழுது தமிழ் வளர்ச்சிக் கழகத்தினுடைய செயலாளராக இருந்தார். அவர் மூலமாக எனக்கு மாநில கல்லூரியிலே MSc geology இடம் வாங்கி கொடுத்தவர்கள். என்னுடைய திருமணத்தில் முன்னின்று நடத்தி வைத்தவர்கள். அதனாலே அண்ணல் கம்பன் அடிப்பொடி சா. கணேசன் அவர்கள் என்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கிய பங்கு வகித்தவர்கள். அவர்களுக்கு நன்றி பாராட்டுவது என்றென்றும் என்னுடைய கடமை. அவர்களுடைய பாதார விந்தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக நண்பர் கம்பன் அடிசூடி பழனியப்பன் அவர்கள் இந்த கம்பராமாயணத்தை உலகளவிலே பரப்புவதற்கு செய்து வருகின்ற தொண்டு மிகப்பெரியது. இந்த இணையவழி கருத்தரங்கம் ஏறக்குறைய 10,366 பாடல்கள் கம்பனில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். 6 காண்டம். இத்தனை நீண்ட நெடிய நாட்கள், ஏறக்குறைய 130 நாட்களுக்கு மேலே இணையவழி கருத்தரங்கம் நடத்தியிருக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், வெளிநாடுகளிலிருந்து நாங்களும் கேட்க வேண்டும், எங்களுக்கும் அதனுடைய தொடர்பு குறியீட்டை அனுப்புங்கள், லிங்கை அனுப்புங்கள் என்று கேட்கிறார்கள். அதனாலே ஆங்கிலத்திலும் செய்ய வேண்டும், இந்தியிலும் செய்ய வேண்டும் என்று முயன்று அதிலும் இப்பொழுது வெற்றி கண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியிலே வெற்றி கண்டு அவையும் தொடங்கியிருக்கின்றன. இவை அனைத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அடுத்தது இந்த செயல்பாட்டை நின்று செய்யக்கூடிய பேராசிரியர் மு. பழனியப்ப அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு கம்பராமாயணத்தினுடைய சிகரம், உச்சிப்பகுதி, முடிசூட்டு விழா, பட்டாபிஷேகம். பொதுவாக நகரத்தார் வீடுகளிலே தொடர்ந்து கம்பராமாயணம் படிப்பது வழக்கம். அது 31 நாள், 16 நாள், 11 நாள் என்று அவரவர் சௌகரியத்துக்கு தகுந்தபடி வசதிக்கேற்ப செய்வார்கள். அப்படி செய்கின்ற காலத்தில் இரண்டு வைபவங்களை முக்கியமாக, ஒன்று சீதா கல்யாணம், இன்னொன்று பட்டாபிஷேகம். இந்த ரெண்டுக்கும் மிக முக்கியத்துவம் கொடுத்து அதனை ஒரு பெரிய வீட்டு விசேஷமாகவே செய்வார்கள். அப்படிப்பட்ட இந்த விசேஷத்தை செய்யக்கூடிய தினம் இன்று முடிசூட்டு விழா, திருமுடி சூட்டுப்படலம். இதிலே திருமுடி சூட்டு படலத்தை பற்றிய விளக்க உரை, அதிலே உள்ள பாடல்கள், அதற்குள்ள நுணுக்கங்கள், அறிவு பொருள்கள் அனைத்தையும் நண்பர் அடிசூடி பழனியப்பன் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனக்கு இட்டது ஆசியுரை வழங்குவது மட்டும்தான். வசிட்டர் முடிசூட்டி ஆசியுரை வழங்கினார். ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் பரத சத்துருக்கரனுக்கும் சீதைக்கும் ஆசியுரை வழங்கினார். நீங்களும் வசிட்டருடைய நிலையிலிருந்து வழங்க வேண்டும். இதற்கு அடிப்படை காரணம், நான் கோவிலூர் ஆதீனத்தைச் சேர்ந்தவன், மடாதிபதி, துறவி என்பதனாலே தான் என்னை ஆசியுரை வழங்க சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். ஏனென்றால் நான் இந்த வேதாந்த மடத்திலே 16 நூல்கள் முறையாக பல்கலைக்கழக பாடத்திட்டத்தைப் போல தொடர்ந்து நடத்தி வந்திருக்கிறோம். நானாஜிவாத கட்டளை தொடங்கி இப்பொழுது ஞானவாசிட்டம் என்கிற 16வது நூலை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஞானவாசிட்டம் என்கிற நூல், அந்த நூல் வசிட்ட மாமுனிவர், வசிட்ட மகரிஷி அவர்கள் எழுதியது. அது ராமனுக்கு அவர் உபதேசித்த உபதேசங்கள். வசிட்டர் என்பவர் பிரம்மனுடைய மகன். பிரம்மனிடம் அவர்கள் விஸ்வாமித்திர முனிவர் எல்லோரும் கேட்ட உபதேசங்களை எல்லாம் தொகுத்து ராமபிரானுக்கு வசிட்டர் அருளியது ஞானவாசிட்டம். அதனை கற்று கற்பித்து கொண்டிருக்கிற நான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கற்று கற்பித்து கொண்டிருக்கிற நான் வசிட்டராக என்னை கற்பனை செய்து கொண்டு ஆசீர்வாதம் வழங்க சொல்லியிருப்பது மிக்க மகிழ்ச்சி. அந்த திரேதாயுகத்திலே இருந்த ராமர், சீதை, அவருடைய சகோதரர்கள் எல்லோருக்கும் உண்மையான வசிட்ட முனிவர், திரேதாயுகத்தில் இருந்த வசிட்ட முனிவர் ஆசியருளி சிறப்பித்தார்கள். அவர்களும் பல்நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து சிறந்தார்கள். கம்பராமாயணத்துடைய புகழும் ராமனுடைய புகழும் என்றைக்கும் அழியாத நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் கம்பனும் வசிட்டரை போன்ற முனிவர்களும். இன்றைக்கு கம்பராமாயணம் இந்தியாவை பொறுத்த மட்டும் மற்ற எந்த காப்பியங்களையும் விட, எந்த நூல்களையும் விட அதிகமாக பரவி இருப்பது கம்பராமாயணம் தான் நிச்சயமாக சொல்ல முடியும். மகாபாரதம் கூட அடுத்தது தான். மகாபாரதம் எல்லாருக்கும் தெரியறதில்லை. ஆனால் கம்பராமாயணம் பாமர மக்களிலிருந்து மேற்பட்ட அறிஞர்கள் வரையிலே கம்பராமாயணம் எல்லோரும் படித்திருக்கிறோம், படிக்கிறார்கள், படிக்கிறோம். அப்படிப்பட்ட கம்பராமாயணத்தை மேலும் மேலும் பரப்பி அதனுடைய உள் நுணுக்கங்களை அறியச் செய்வது என்பது மிக அரிய செயல். அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பேர்களுக்கும், இதனை கேட்கின்ற மக்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்களை, என்னட்டா நல்லதை கேட்க கேட்க மனத்திலே திடம் ஏற்படும், மனம் தூய்மைப்படும், திடம் வைராக்கியம் ஏற்படும், தூய்மைப்படும். மனத்திலே தூய்மை இருக்கிற பொழுது களங்கமில்லாத ஆசைகள் இல்லாத மனத்திலே தான் நல்ல எண்ணங்கள் தோன்ற முடியும், நல்ல வைராக்கியங்கள் தோன்ற முடியும். மோட்சம் பெற வேண்டும், இறைவனை அறிய வேண்டும் என்கிற விருப்பங்கள் தோன்ற முடியும். அப்படிப்பட்ட தூய உள்ளத்தை, தூய எண்ணங்களை தரக்கூடிய கம்பராமாயணத்தை போன்ற நல்ல காப்பியங்களை படித்து தூய உள்ளத்தை பெற்று அனைத்து மக்களும், இன்றைய கலிகாலத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் தங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு சத்தியத்தின் வழியாக, நேர்மையின் வழியாக, கம்பர் சொன்னதைப் போல, ராமர் நடந்து காட்டியதைப் போல, ராமர் வாழ்ந்து காட்டியதைப் போல, ஊரில் சொல்லுவாங்க, ராமரை பார்த்து வாழ்ந்து வாழ்க்கையை நடத்து, கிருஷ்ணனை போன்று அறிவை பெறு. கிருஷ்ணன் சொல்வது ஞானம், அவர் பகவத்கீதையில் சொன்னதெல்லாம் ஞானம், அதை கேட்டு நடந்து கொள், ஆனால் வாழ்க்கையிலே ராமரை பார்த்து நடந்து கொள் என்று பாருங்கள். அதே போல ராமரை பார்த்து எல்லோரும் நல்ல நேர் வழியிலே நடந்து மிகச் சிறப்பான வாழ்க்கையை பெறவும், நீண்ட காலம் எல்லோரும் அவரவர்க்கு நியமித்த நிர்ணயித்த ஆயுட்காலத்தை சிறப்பாக எந்த விதமான துயரங்கள் துன்பங்கள் இல்லாமல் நிம்மதியாக நல்ல நெஞ்சத்தோடு தூய்மையான மனத்தோடு இன்பமாக சச்சிதானந்த நிலையிலே சொரூபத்திலே வாழ்ந்து சிறக்க வேண்டும் என்று இந்த நன்னாளிலே மகுடாபிஷேக தினத்தன்று என்னுடைய ஆசீர்வாதத்தை முழு மனதோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் நல்ல நிலை கிடைக்க வேண்டும் என்று பரம்பொருளை சிந்தித்து எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.